அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் பல்வேறு நலப்பணிகளை செய்து வருவது உங்களுக்கு தெரியும். அதில் நம்ம ஜமாத்தினுடைய இந்த ஜும்மா வச மாநில தலைமைக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் ரெண்டாவது ஜும்மா வந்து நம்ம மாநில தலைமைக்கு வந்து கொடுக்குறோம். நம்ம ஜமாத்தின் சார்பாக செய்யக்கூடிய பல்வேறு பணிகளை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹிப்ஸு மதரசா ஒரு நூற்றி நாற்பது மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு மாதத்துக்கு அந்த மாணவர்களுக்கு சராசரியாக ஒரு மாதத்துக்கு சாப்பாடு, உணவு, தங்கும் இடம் அது எல்லாமே சேர்த்து ஒரு ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஒரு மாதத்துக்கு ஆகுது ஒரு மாணவனுக்கு. இந்த மாதிரி ஒரு நூற்றி நாற்பது மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய கல்லூரி வந்து நம்ம ஜமாத்தின் சார்பாக நடத்தப்படுது. அந்த ஜமாத்தில் நம்ம நடத்தப்படுற நடத்தக்கூடிய அந்த இஸ்லாமிய கல்லூரியில் பார்த்திங்கன்னா, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களை ஆலிம்களாக உருவாக்குவதற்கான பல தரப்பட்ட முயற்சிகள் கிட்டத்தட்ட நாலு வருஷம் அந்த கோர்ஸு, அந்த அதாவது அந்த ஆலிம் கோர்ஸ் வந்து சாதாரணமாக நம்ம வந்து படிக்க முடியாத அவ்வளோ கடினமான சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்படி அந்த மாணவர்களுக்கு என்ன செய்கிறது, இந்த ஆலிம்களை உருவாக்குவதற்காக வேண்டி நம்ம ஜமாத்து வந்து என்ன செய்கிறாங்க, செயல்படுறாங்க. அதே மாதிரி ஜமாத்தினுடைய இன்றைக்கி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கத்துக்கு விரோதமாக நம்முடைய எதிரிகள் நம்ம ஏதாவது விமர்சனம் செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராக உடனடியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம ஜமாத் தான் முதல்ல கையில் எடுக்கும். சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்க, இந்த யூபியில் பள்ளிவாசல்கள் வெள்ளிக்கிழமை ஆனால் ஹோலி வந்து கொண்டாடுறோம் நாங்கள், நீங்களாம் மஸ்ஜிதுக்கு போகாதீங்க, வீட்டிலேயே இருங்க என்று சொல்லி ரொம்ப வெளிப்படுத்தக்கூடிய நிலையில் நம்ம ஜமாத்து என்ன செய்யும், அதை கண்டித்து தொலைக்காட்சி சமூக வலையத்தள வலைதளங்கள்லாம் வந்து நம்ம என்ன செய்கிறோம், அதை பிரச்சாரம் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மார்க்கத்தை தவறான முறையில் யாரெல்லாம் சித்தரிக்கின்றார்களோ, எந்த யார் எந்த சித்தரித்தாலும் சரி, மார்க்கத்தை தவறாக வந்து அவங்க அணுகினால் என்று சொன்னால் அதையும் கண்டித்து என்ன செய்கிறோம், அதை வந்து ஃபஸ்ட்டு கையில் எடுத்து கண்டிக்கும் விதமாக அவர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு செயலை செய்கிறோம். அது மட்டுமே பல்வேறு ஜமாத்தினுடைய பணிகள் உங்களுக்கு தெரியும். சிறுவர் இல்லம், அனாதை சிறுவர்கள், அனாதை ஆதரவற்ற சிறுவர்கள் இல்லம், முதியோர் இல்லம் என்று சொல்லி பல நிகழ்வுகளை ஜமாத்து வந்து கையில் எடுத்து செயல்படுது. நம்முடைய இந்த பொருளாதாரத்தை அதிகம் அதிகம் நம்ம கொடுத்து திருமுறை சொல்லும்போது உலாயிக்க அலா உதம் மிர் ரப்பிஹிம் உலாயிக்க முஃப்லிஹுன், அல்லாஹ்வுடைய பாதையில் யார் வந்து கொடுத்து தான தர்மங்களை வழங்குகின்றார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அந்த அடிப்படையில் வந்து இந்த ஜும்மாவை அதிகமாக நாம் மாநிலத்துக்கு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிருவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.